Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ரோட் சைடில் கிடைக்கக்கூடிய சக்கரை வத்தல் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து பர்ஃபெக்டாக இது எப்படி பொரிக்கிறது, கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சக்கரை வத்தல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் மளிகை கடைகளையும் இந்த மாதிரி ரெடிமேடாகவே கிடைக்கிது. இதை எப்படி வீட்டில் பொரிக்கும் போது கருகாமல் எப்படி பொரிக்கிறது, அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா பெரிய சைஸில் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2-3 டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக கடையில் கிடைக்கிறது மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எப்பவும் போல் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எண்ணெய் சூடு பண்ணும்போது ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே வச்சு சூடு பண்ணுங்கள். பொரிக்கும் போதும் ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போது கொஞ்சம் சூடாக இருக்குது எண்ணெய். எண்ணெய் சூடான பிறகு இந்த மாதிரி ஒரு வத்தல் போட்டு செக் பண்ணுங்கள். சட்டுன்னு பொரிஞ்சு மேலே வரக்கூடாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பொறுமையாக இது நல்லா பொரிஞ்சு சட்டுன்னு மேலே வர ஆரம்பிக்கும். இந்த பக்குவத்துக்கு எண்ணெய் சூடானா போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கருகி போகாமல் அதோட நிறம் மாறாமல் அழகாக நல்லா வெண்மை நிறத்தில் நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே பொரியாத மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், அதே எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் போல் கேப் விட்டுட்டு ஒரு 6-7 வத்தல் போட்டு காமிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் பொரியாத மாதிரி இருக்கும். சட்டுன்னு பொரிஞ்சு மேலே வர ஆரம்பிக்கும் போது கரண்டி வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விடும்போது அங்கங்கே பொரியாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேசாக கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக பொரிஞ்சு மேலே வந்துடும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது போல் அழகாக பொரிச்சு எடுத்த பிறகு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கடைகளில் கிடைக்கிறது போலவே அதே டேஸ்ட்டுக்கு எப்படி இதை கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பூ மாதிரி உப்பு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த வத்தல் எல்லாத்தையும் ஒரு கவரில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி கவரில் மாற்றிட்டு இதோட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, அடுத்து டேஸ்ட்டுக்காக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது பாத்திரத்தெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காரம்லாம் மூஞ்சில் தெறிக்க ஆரம்பிக்கும். இது போல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரியே மிக்ஸ் ஆகும். இது போல் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு காமிக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.